கேளுங்கள் அன்பு யுவராஜரே, பிருந்தாவனத்தின் நந்தகுமாரன் பலராமருடைய அன்பு அனுஜன். காணும் கண்கள் பூரிப்படையும் கார்முகில் வண்ணன் கதை கேளுங்கள். அவர் கோபியர் கொஞ்சும் கோகுல கிருஷ்ணன், கோதையர் விரும்பும் யசோதை மைந்தன், ததும்பிடும் பெண்ணை திருடிடும் பாலன், குறும்புகள் செய்தே சிரித்திடும் சீலன்.
பிருந்தாவனம் சென்று தங்கலாம். அங்கிருக்கும் எனது மித்திரன் நமக்கு அடைக்கலம் தருவான்.
ஆனால் பிருந்தாவனம் அடைய நாம் யமுனையை கடக்க வேண்டும். அருகில் உள்ள குளத்தில் காளிங்கன் நாகம் இருக்கிறது. அதோடு அது யமுனையிலும் தன் ஆதிக்கத்தை செலுத்துகிறது.
கிருஷ்ணா, இந்த விபரீத விளையாட்டு வேண்டாம்.
கிருஷ்ணனை காப்பாற்றுங்கள்.
என்னை மன்னித்து விடு கிருஷ்ணா, என்னை வதைத்து விடாதே. நான் உன்னுடைய ஆணைக்கு பணிகின்றேன். ஆனால் நான் இந்த ஜலத்தில் நிம்மதியாக வாழ வேண்டும்.
உனது சிரசில் இப்போது எனது பாதம் பதிந்து விட்டது. நீ எங்கு சென்றாலும் இது உனக்கு பாதுகாப்பு தரும். ஆனால் உன்னால் எந்த ஜீவராசிக்கும் எவ்வித ஆபத்தும் விளையக்கூடாது.